வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க போகிற ஸ்தலம் கோவிந்தவாடி என்ற ஊரை பற்றி தான். இந்த கோவில் தட்சிணாமூர்த்திக்கென்றே சிறப்பான ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக உள்ளது. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. காஞ்சிபுரம் மிக அருகில் உள்ள திருமால்பூர் ரயில் நிலையம் அருகில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் ஆலமரம். சிவனின் அம்சமான தட்சிணாமூர்த்தி வியாழன் அல்லது பிரகஸ்பதி கிரகத்திற்கு அதிபதி. வியாழன் கிரகம் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுகிறது. மேலும் இது மக்களின் தலைவிதியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே குருவான தட்சிணாமூர்த்தி திருவுருவத்தில் வழிபடப்படும் இந்த கிரகத்திற்கு எண்ணற்ற சன்னதிகள் உள்ளன. தட்சிணாமூர்த்தி பகவான் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அபிமான பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்குகிறது குரு கோவில் என அழைக்கப்படும் கோவிந்தவாடி கைலாசநாதர் ஆலயம். பிரம்மாவின் மானசீக புதல்வர்களான சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்ற 4 முனிவர்களும் வேதம், ஆகமம், சாஸ்திரம், புராணம் முதலியன ஞான நூல்கள் பலவற்றையும் முறைப்படி கற்றவர்கள். இந்த முனிவர்கள் கல்வி கேள்விகளில் வல்லவர்களாக திகழ்ந்தும் உண்மை தத்துவத்தை உணரவில்லை. உண்மையை அவர்களுக்கு உணர வைக்க ஈசன் திருவுளம் கொண்டார். அதற்கான காலம் கைகூடியது. அம்பிகை பார்வதி பிறந்து தவமேற்றிய பொழுது இறைவனும் கைலை மலைச்சாரலில் கல்லாக மரத்தில் கீழ் தென்முகமாக வீற்றிருந்து சனகாதி முனிவர்கள் நால்வருக்கும் உபதேசம் செய்தார். இடக்காலை மடித்து உட்கார்ந்து வலக்காலை தொங்கவிட்ட நிலையில் அமர்ந்து வலக்கரத்தினால் சின்முத்திரை காட்டி உண்மை நிலை எது என்பதை உணர்த்தினார். பாதத்தின் கீழ் உள்ள முயலகன் என்னும் அசுரன் அஞ்ஞானம் என்னும் அறியாமையின் சின்னம். சின்முத்திரை தத்துவத்தை அனைவரும் அறிந்து அதன் வழி நிற்கவே இந்த ஆலயங்களில் தெற்கு பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தியாக வீற்றிருக்கிறார். நவ கிரகங்களுள் இடம்பெறும் குரு பகவான் என்கிற வியாழன் கிரகம் இவரன்று. அந்த வியாழனே இவரை பூஜித்ததால் தான் பிரகஸ்பதி என்கிற தேவகுருக்கு தகுதியாக உயர்ந்தார். எனவேதான் மௌன குருவாகிய தட்சிணாமூர்த்தியே ஆதிகுருவாக விளங்குகிறார். தட்சிணாமூர்த்தி பகவான் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அபிமான பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்குகிறது இந்த குரு கோவில் என அழைக்கப்படும் கோவிந்தவாடி கைலாசநாதர் ஆலயம். இப்போ இந்த கோவிலோட ஸ்தல பெருமை என்னன்னு பார்க்கலாம். எல்லா சிவாலயங்கள்லையும் தட்சிணாமூர்த்தி தனி சன்னதியில இல்லாமல் கோஷ்டத்தில் தான் இருப்பார். அதாவது கருவறை சுற்றி வரும்பொழுது தெற்கு நோக்கி காட்சி தருவார். ஆனால் இங்கு தனி கருவறையிலேயே மூலவராக தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இவருக்கு பின்புறத்தில் கைலாசநாதரும் தனி சன்னதியில் உள்ள கருவறையில் கிழக்கு பார்த்தபடி இருக்கிறார். அதாவது ஒரே விமானத்தின் கீழ் உள்ள இரண்டு கருவறைகளில் இருபுறமும் சிவனும் தட்சிணாமூர்த்தியும் இருக்கின்றனர். இது சிறப்பான அமைப்பாகும். இங்கு தட்சிணாமூர்த்தியே பிரதானமானவர் என்பதால் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகத்தில் போது கூட இவருக்கே அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது.
சிவனே தட்சிணாமூர்த்தியாக இருந்து உபதேசம் செய்தார் என்பதால் இவர் நெற்றியில் மூன்றாம் கண், தலையில் பிறைச்சந்திரன் மற்றும் கங்காதேவியுடன் காட்சி தருகிறார். தட்சிணாமூர்த்தி இங்கு கூர்மம், 8 யானைகள், பஞ்சநாகங்கள், சிம்மம், அஷ்டதிக்கு பாலகர்கள் ஆகியோர் ஆசனங்களாக இருக்க அதன் மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார். பெருமாளுக்கு தனித்து காட்சி தந்தவர் என்பதால் இவருக்கு மேலே கல்லால மரம் இல்லாமல் கைலாயம் போன்ற அமைப்பில் மண்டபம் மட்டுமே இருக்கிறது. இவருக்கு காலுக்கு கீழே வலதுபுறம் திரும்பியபடி இருக்கும் முயலகன் இங்கு இடது பக்கம் திரும்பியபடி இருக்கிறான். விபூதி காவடி சித்திரையில் நடக்கும் விழாவின் போது வித்தியாசமாக தட்சிணாமூர்த்திக்கு விபூதி காவடி எடுத்து வழிபடுகின்றார்கள். அந்த விபூதியை சுவாமிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக தருகின்றார்கள். இதனை நீரில் கரைத்து குடித்தால் நோய்கள் நீங்குவதாக ஒரு நம்பிக்கை. விபூதி சிவனது சின்னம் என்பதை உணர்த்தும் விதமாக இங்கு தட்சிணாமூர்த்திக்கு காவடி எடுப்பது புதுமையாக வழிபாடாகும். சந்தனம், குங்குமம் கோவிந்தன் கோவில்களில் பெருமாளுக்கு திருமண்ணால் நாமம் போட்டுத்தான் அலங்காரம் செய்வார். ஆனால் இங்கு சந்தனம் குங்குமத்தையே நாமம் போல நெற்றியில் பூசி வழிபடுகின்றனர். சிவ தீட்சை பெற்ற பெருமாள் என்பதால் இவ்வாறு செய்வதாக சொல்கிறார்கள். இந்த தலத்தில் தட்சிணாமூர்த்திக்கு இடப்புறத்தில் சிவன் கைலாசநாதராக அகிலாண்டேஸ்வரி அம்பாளுடன் பிரகார தெய்வமாக இருக்கிறார். ஆதிசங்கரர் சுவாமியை வழிபட்டு சென்றுள்ளார். இவருக்கு அர்த்த மண்டபத்தில் தனி சன்னதி உள்ளது. பிரகாரத்தில் நாகதேவதை, ராகு கேது ஆகியோர் ஒரே சன்னதியில் இருக்கிறார்கள். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு தாமாகவே பாலபிஷேகம் செய்து வழிபடுகின்றார்கள். இதனால் தோஷங்கள் நீங்குவதாகவும் நம்புகின்றார்கள். இப்ப இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு பார்த்துக்குவோம். ஒரு சமயம் மகாவிஷ்ணு பக்தன் ஒருவனை காக்க போரிட்ட போது அவரது சக்கரம் அங்கு தவம் செய்து கொண்டிருந்த துதீசி என்னும் முனிவர் மீது பட்டு முனை மழுங்கியது. தனது முதன்மையான ஆயுதமாக சக்கரம் பயனில்லாமல் போனதால் மகாவிஷ்ணு ஆயுதமின்றி இருந்தார். எனவே அந்த சக்கரம் தனக்கு மீண்டும் கிடைக்க என்ன செய்வதென்று தேவர்களுடன் ஆலோசனை செய்தார். சிவனை வேண்டி சக்கரம் கிடைக்கும் என அறிந்து கொண்டார். சிவனை வணங்கி அருள் பெற சிவதீட்சை பெற வேண்டும் என்பது நியதி. எனவே அவர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இத்தலம் வந்தார். இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சிவனை எண்ணி தவம் செய்து வேண்டினார். அவருக்கு காட்சி தந்த ஈசன் குருவாக இருந்து சிவதீட்சை செய்து உபதேசமும் செய்தார். மேலும் இத்தலத்திற்கு அருகில் உள்ள ஓர் தலத்தில், அதாவது திருமால்பூர், லிங்க வடிவத்தில் இருக்கும் தன்னை 1000 மலர்களோடு கொண்டு பூஜை செய்து வழிபட்டு வர உரிய காலத்தில் சக்கராயுதம் கிடைக்கப்பெறும் என்றும் கூறினார். அதன்படி மகாவிஷ்ணு அருகில் உள்ள திருமால்பூர் சென்று ஈசனை வணங்கி தவம் செய்து சக்கராயுதம் பெற்றார். மகாவிஷ்ணுவிற்கு குருவாக காட்சி தந்த சிவன் இந்த தலத்தில் தட்சிணாமூர்த்தியாகவே அருளுகிறார்.
இப்போ இந்த கோவிலோட பிரார்த்தனைகள் என்னென்னு தெரிஞ்சுக்குவோம். குரு அம்சங்களால் பாதகமான விளைவுகளை எதிர்கொள்ளும் மக்கள் கோவிலில் பிரார்த்தனை வைக்கிறார்கள். பக்தர்கள் தேங்காய் மட்டைகளில் தீபம் ஏற்றுகிறார்கள். திருமண மகிழ்ச்சிக்காக பெண்கள் அன்னைக்கு சுமங்கலி பூஜையும் செய்கிறார்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விசேஷ நாளாக கருதப்படுவதால் அன்றைய தினம் பக்தர்கள் மிகுந்த அளவில் கோவிலுக்கு வருகிறார்கள். குரு கிரகத்தின் செல்வாக்கால் ஏற்படும் பிரச்சனைகள், தடைகளை சமாளிக்க குரு பிரீத்தி பூஜை செய்யலாம். இப்போ இந்த கோவிலோட அமைப்பை பார்க்கலாம். இந்த கோவிலில் நாகதேவதை தனது இரண்டு கால்களையும் பாதி மடக்கிய நிலையில் வித்தியாசமாக அமர்ந்து காட்சி தருகிறார். இங்குள்ள விநாயகர் ஆவுடையார் மீது அமர்ந்தபடி ஆவுடை விநாயகர் என்ற திருநாமத்துடன் இருப்பது மிகவும் சிறப்பான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் கைலாசநாதர், அகிலாண்டேஸ்வரி, சந்தன குங்கும கோவிந்தன் ஆகியோர் தனித்தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார்கள். பெருமாள் தனி சன்னதியில் மேற்கு பார்த்தபடி இருக்கிறார். அவருக்கு அருகே ஸ்ரீதேவி, பூதேவி, ஆஞ்சநேயர், கருடாழ்வார் ஆகியோரும் உள்ளார்கள். கோவிந்தனாகிய திருமால் சிவனை துதித்து பாடல்கள் பாடி வழிபட்ட ஸ்தலம் என்பதால் கோவிந்தவாடி என பெயர் பெற்றது. இந்த கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும்.